நான் செய்தது ரொம்ப சரிங்கண்ணா. கோயம்புத்தூர் நிற்கிறோம். 2014 பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஓட்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட்டையும் சேர்த்துனீங்கன்னா நாங்க 9 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கணும். ஆனா அதிமுகவும் பாஜகவும் கோயம்புத்தூர்ல 2019 சேர்ந்து பாஜக வாங்கின ஓட்டை விட குறைவா வாங்கணும். மறுபடியும் இதை பதிவு பண்றல கேட்டுக்கங்க. 2014 பாஜக தனி, அதிமுக தனி. 2019 எங்க ரெண்டு ஓட்டை நீங்க சேர்த்திருந்தா 9 லட்சம் ஓட்டு. ஆனா 2019 அதிமுகவோடு சேர்ந்து கூட பாரதிய ஜனதா கட்சி வாங்கிய ஓட்டு 2014 நாங்க வாங்கின ஓட்டை விட குறைவு. அப்ப என்ன அர்த்தங்கண்ணா? இந்த அலையன்ஸுக்கு அது எதுக்கு இருக்கு? உண்மையாலுமே ஓட் டிரான்ஸ்பர் நடக்குதா? உண்மையாலுமே இந்த கட்சியும் வளரணும், நாமளும் வளர வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கா? அதனால நான் ரொம்ப தெளிவா இருந்தேங்கண்ணா. 2024 தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரிய பின்னடைவாக இருக்கும் என்பதிலே மிக மிக தெளிவாக இருந்தேன். காரணம்,
ஓட்டு டிரான்ஸ்பர் நடக்காதுன்னு யூகிக்கிறீங்களா?
ஓட்டு டிரான்ஸ்பர் சொல்றவர் மக்கள் விரும்புறதில்ல சார். மக்கள் இந்த கூட்டணியை விரும்பல.
ஓ.
மக்களை பொறுத்தவரை ஒரு ஊழல் கட்சியோடு சேர்ந்து ஊழல் எதிர்ப்பு பேசினா சிரிப்பாங்க. 2019 பாரதிய ஜனதா கட்சி போன்ற ஒரு கட்சி அதிமுகவோட சேர்ந்து நீங்க ஊழல் எதிர்ப்புன்னு பேசினா மக்கள் சிரிச்சாங்க. அதனால்தான் பிரதமரை போன்ற ஒரு மிகப்பெரிய மனிதர் இருந்தும் ஒரு எழுச்சி 2019 வராததற்கு காரணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட. அதனாலதான் நான் மாநில தலைவர் ஆன உடனே உள்ளாட்சியில தனியா போனேன். இதை நான் தலைவர்கிட்ட சொன்னேன், இது வேலைக்கு ஆகாதுங்க, இது வேலைக்கு ஆகாது. நீங்க தனித்தன்மையான கட்சினா தனித்தன்மையா இருக்கணும். பிரதமர் மோடியினுடைய பிம்பம் எப்படி இருக்கோ அப்படிதான் கட்சி இருக்கணும். அதனால் நான் வந்து எனக்கு முன்பு எப்படி இருந்துச்சு நான் பேச முடியாதுங்கண்ணா. நீங்க எனக்கு பழைய கேள்வி கேட்டு தயவு செஞ்சு எனக்கு கிடுக்குப்பிடி போடாதீங்க.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
நான் தலைவராக வந்த பிறகு ஒரு முறை கூட நான் கூட்டணி போகல.
ஆன்மீக அரசியல் இமயமாய் அண்ணாமலை சாட்சி, அனைவருக்குமான அரசியலாய் அண்ணாமலை காட்சி, உண்மையின் உரைகல்லாய் அரசியல் அண்ணாமலை, ஆன்மீகம் தினம் போற்றும் பரதனாய் அண்ணாமலை, சத்தியத்தின் சான்றாக ஆன்மீக அண்ணாமலை, நித்தியத்தின் வேறாக விவேகானந்தராய் அண்ணாமலை, பாயில் படுக்கையாய் நோயில் திராவிடம், ராமர் எழுச்சியாய் அண்ணாமலை தேசியம், திராவிட மாடல் கொள்ளையாலே குடும்ப மாடல் மகிழ்ச்சி, ஆனால் திராவிட மாடல் கொள்ளையாலே கூட்டணிக்குள் அதிர்ச்சி, திராவிட மாடல் ஆட்சியிலே அனைத்து மக்களும் அச்சத்தில், வாரிசு மாடல் ஊழலாலே ஸ்டாலின் அச்சம் உச்சத்தில்.